இந்திய மரபுடைமை நிலையத்தின் பத்தாவது ஆண்டு விழா இரவு விருந்து நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் பிரதமர் லாரன்ஸ் வோங். சிங்கப்பூர் இந்திய சமூகத்தினர் தங்களின் பண்பாட்டில் வேரூன்றியவர்கள் மட்டும் அல்லர், நாட்டின் கட்டமைப்பிலும் ஆழமாக இழையோடி தனித்துவமிக்க அடையாளம் கொண்டவர்கள் என்றும், அவர்கள் சிங்கப்பூர் வரலாற்றின் பெருமை மிகு முக்கிய பங்காளர்கள் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார் பிரதமர்.
இந்திய மரபுடைமை நிலையம் அவங்க முதல்ல இதை நிறுவிய பொழுது இதை வந்து ஒரு மரபுடைமை நிலையமாக மட்டும் அவர்கள் பார்க்கவில்லை. இப்பொழுது நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இந்த ஒர்க் ஷாப்ஸ், பயிலரங்குகள் நடக்கும், கதை நேரங்கள் நடக்கும், மாணவர்கள் வருவார்கள். மரபுடைமை நிலையங்கள் பொதுவாகவே எந்த சத்தமும் இல்லாமல் நிசப்தமாக இருக்கும். நீங்கள் இந்த மரபுடைமை நிலையத்திற்கு நீங்கள் ஒரு ஒரு நாள் காலையில் மதியம் வந்தீர்கள் என்றால் ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். நிறைய பேர் பெரிய ச சத்தமெல்லாம் போட்டுக்கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவர்கள் பங்கேற்கிறார்கள்.
இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர் வந்து என்ன என்னிடம் கேட்டது வந்து இந்த ஓட்டப்பந்தயத்தை ஓட பொருட்கள், அதாவது டிஷர்ட்டோ மெடலோ, அதாவது அங்கே வைக்கிறதுக்காக கேட்டாங்க. இது வந்து ஏன்னா நைன்டீன் செவன்ட்டி செவனில் சி கேம்ஸில் ஓடி அந்த டிஷர்ட்டையும் அந்த ஷூவும் போட்டது. அதுவும் அந்த நேரம் நான் வெற்றி பெற்றது தங்க மெடல். இப்போ உள்ள காலகட்ட பிள்ளைங்க வந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒரு அதுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. அதை படித்து, ஓ இப்படியும் ஒரு ஓட்டக்காரவங்க இருந்திருக்காங்களே அப்படின்னு ஒரு ஞாபகம் வரும். அப்படி சில பேருக்கு இப்படியும் நான் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னா அது எனக்கு சந்தோஷம்.
இது வந்து ஒரு படம் வந்து எங்கள் அப்பா படம். அவங்க வந்து ஐஎன்ஏ யூனிஃபார்ம் போட்டுருக்காங்க. ஐஎன்ஏ இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. அவங்க வந்து சிங்கப்பூருக்கு இந்தியாவிலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டிக்கு வந்தாங்க. ஆனால் என்ன ஆகிட்டு, போர் வந்துடுத்து, வேர்ல்டு வார் டூ வந்துடுத்து, ஜாப்பனீஸ் ஆக்குபேஷன் வந்துடுத்து. சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி சிங்கப்பூருக்கு வந்தாங்க. சிங்கப்பூருக்கு வந்து ரெண்டு மூணு ரேலி எல்லாம் நடத்தினாங்க. இந்தியன்ஸ் எல்லாம் ரேலி பண்ணாங்க. Everybody got excited. Indian National Army start பண்ணாங்க இங்கே சிங்கப்பூரில். So my father <clears throat> joined I N A.
As part of my father's uh, hand-me-downs uh, to me uh, are his membership card in the Indian Independence League. The other item that's uh, displayed here is uh, his um, uh, I D for volunteering with the um, Medical Auxiliary Service. And my father was a stretcher bearer. So during the times when there were bombings and people were injured, he was called upon to, you know, help evacuate some of the injured people. So that's another exhibit here. And the third little exhibit that I've uh, donated is uh, the I D card uh, or I D certificate that the Japanese issued to all um, residents in Singapore at that time.
நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய முன்னோர்களின் கதை என்பது நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பல சிரமங்களுக்கு இடையில் இந்த வேறொரு நாட்டிலிருந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். நான் கூறுவது அவர்களுடைய பெற்றோர்களை. இரண்டு, வந்தவர்கள் வந்து சும்மா இருக்கவில்லை. இந்த நாட்டை வந்து ஒரு உன்னத நாடாக உருவாக்கி இருக்கின்றார்கள். அதிலிருந்து வந்து அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இளையர்களை சென்றடையும் வகை என்பது மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். பாட்டி கூறும் வடை கதை மாதிரி இருக்க முடியாது, வேறு மாதிரியான கதையாக இருக்க வேண்டும், சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் தான் இந்திய மரபுடைமை நிலையம் இப்பொழுது இறங்கி இருக்கின்றது.